ராஷ்டிராய இதன்னமம். எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். பஹல்காம் படுமோசமான ஒரு பயங்கரவாதம் நடந்தது. இதற்கு முன்னாலும் நடந்திருக்கு. பாகிஸ்தான் பல வருஷங்களாக இதை தான் செய்துட்டு வருது. நாம் அதையெல்லாம் இந்த அரசாங்கம் அதற்கு தக்க பதிலடி கொடுக்காமல் இத்தனை வருஷமாக இருந்திருக்கு. மிலிட்ரிக்காரன் தானே செத்தான், தலையை வெட்டி அனுப்பினான் நம்முடைய மிலிட்ரி ஜெனரலுடைய தலையை. மிலிட்ரிக்காரன் தானே சாகிறான். நாட்டு மக்கள் மத்தியில் பெரிய ஒரு அதனுடைய தாக்கம் இல்லை, அரசாங்கமும் அதுக்கு பதிலடி கொடுக்கல. அமர்நாத் யாத்ரிகள் அவர்களை யார் போக சொன்னாங்க அங்கே தெரியுமில்லை, அவங்க பயங்கரவாதி. யாரோ ஒரு சில பேர் அப்படி செய்துட்டாங்க, மூளை பிசகியவர்கள் செய்துட்டாங்க. பதிலடி கொடுக்காமலே நடந்தது. இப்போ போன 10 வருஷங்களாக பதிலடி கொடுக்கிற ஒரு அரசாங்கம் வந்து உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி பயங்கரவாதிகளை கொன்று கேம்புகளை அழித்து விமானத்தை சர்வதேச எல்லை, நம்ம தேசத்து எல்லையை தாண்டி மற்றவனுடைய எல்லைக்குள்ளே புகுந்து அடிச்சுட்டு வந்திருக்கு. அது ஒரு நாள் வேலை முடிந்து போனது. ஆனால் இப்போது இதை முடிக்கணும், இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். பாகிஸ்தான் அழிந்து போகணும். போகிற தவிர வேறு வழி இல்லை. எல்லாம் பெரிய தயாரிப்பு நடக்கிறது. இந்த சமயத்தில் நம்ம தேசத்தில் பல வகையான குரல்கள், எங்ககிட்ட சொல்லணும், மோடி என்ன திட்டமிடுறாரு எங்ககிட்ட சொல்லணும். அவன் போயிட்டு உடனே பாகிஸ்தானுக்கு அது செய்தி சொல்ல, இங்கெல்லாம் வச்சுருக்கிறோம், இந்த வழியாக வந்து அட்டாக் பண்ணுவோம், அந்த வழியாக வரும், இத்தனை டேங்க் இருக்குது, எல்லாமே இவங்கிட்ட சொல்லணும். காங்கிரஸ் கட்சி கேட்குது. நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பாகிஸ்தான் டிவியில் தனக்கு சாதகமாக அதெல்லாம் வந்துட்டு, சித்தராமையா சொன்னதோ, இந்த ராய் உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் தலைவன் சொன்னதோ, பாரு பாரு பாரு, மோடிக்கு சொந்த நாட்டிலே ஆதரவு இல்லை, நமக்கு ஆதரவான ஆளுங்க. அவன் சொன்ன ஒரு தடவை பாகிஸ்தான் பிரசிடெண்ட்டு, நீங்கள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை, நீங்கள் ஆட்சியில் இருக்கணும், தொடரணும், அப்போ நாம் பாட்டுக்கு வன்முறையில் விளையாடிட்டு இருக்கலாம். இது அவங்களுடைய எதிர்பார்ப்பு.
நம்ம பயங்கரவாதியை பிரைம் மினிஸ்டர் தன் வீட்டில் கூப்பிட்டு கை குலுக்கி வரவேற்று சாப்பாடு போட்டு, இப்போது இவர்களுடைய கூக்குரலுக்கு நடுவில் அதுக்கு இன்னொரு வகை பாகிஸ்தான் பாவம் கஷ்டப்படுறாங்க. யுத்தம் நடந்தால் குழந்தைகள் எல்லாம் செத்து போவாங்க, அமைதி குலைந்து போகும். அமைதி இருக்கணும், அமைதியை பங்கம் பண்ணக்கூடாது. யுத்தமெல்லாம் யுத்தம் யுத்தம்னு முழங்கக்கூடாது, இரத்த வெறி இருக்கக்கூடாது. அப்படி சில ட்ரீட்மெண்ட்டு. பாவம் அவங்க வந்து மருத்துவத்துக்காக வந்திருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு தனி நாடு வேணும்னு கேட்டு அராஜகம் பண்ணி தனி நாடை வாங்கிட்டு அந்த நாடை உருப்பட விடாமல் நல்ல வளர்ச்சியை பார்க்காம நம்ம தேசத்துக்கு எதிரான பிரச்சாரத்தை மட்டும் அவங்களுடைய மாதர்சால சொல்லி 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 வெறுப்பை தூண்டி விட்டு பயங்கரவாதிகளை அனுப்பி வன்முறைகளை ஏற்படுத்தி பாம்பை வச்சு இத்தனை வருஷமாக ஒரு ஆஸ்பத்திரி கட்டலை, நல்ல தரமான ஆஸ்பத்திரி கிடையாது, தரமான கல்வி நிலையம் கிடையாது. அவன் இங்கே வரான், சென்னை வரைக்கும் வரான். இப்போ அழறாங்க, எங்களை இந்த மாதிரி இப்போ அநியாயமாக எங்களை திரும்ப அனுப்புகிறீங்களே, மருத்துவத்துக்காக வந்திருக்கிறான், என் பையன் வந்து செத்து போகிற நிலையில் இருக்கிறான், அப்படி இப்படின்னு செய்திகள் ஒரு பக்கம். விசா கேன்சல் பண்ணிவிட்டு நாட்டுக்கு திரும்பி போங்கன்னு சொன்னால் ஐயோ பாவம், அவங்க வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே 10 வருஷமாக இருக்கிறான், 17 வருஷமாக இருக்கிறான், நீங்கள் எப்படி கொடூரமாக மனசில் இரக்கமே இல்லாமல் திரும்பி அனுப்புகிறீங்க. எவ்வளவு அக்கறை பாருங்கள் பாகிஸ்தான் ஆளுங்களை பற்றி. அவனே வேண்டாங்கிறான், எல்லையை தாண்டி உள்ளே வர விடலை பாகிஸ்தான். எல்லாம் நூற்றுக்கணக்கில் அங்கே நிற்கிறாங்க நம்ம தேசத்து எல்லையில். இங்கே துரத்தி அடித்து விரட்டப்பட்டவர்கள். அதனால் இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் என்ன செய்யணும்? தயாரிப்பு செய்யறதுக்கு நாள் ஆகும், சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த பொறுமை இல்லாமல், தேசப்பற்று இல்லாமல், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் எதிரிக்கு துணை போகிற மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட்டு படித்தவர்கள், மீடியாவில், காங்கிரஸ் எதிர்கட்சிகள், இந்த சூழ்நிலையில் நம்ம அரசாங்கத்தை என்ன செய்யணும்? சிறந்த ஒரு உதாரணம் ஸ்ரீ சிவாஜி, சத்ரபதி சிவாஜி நமக்கு கொடுக்கிறார். சத்ரபதி சிவாஜி தன்னுடைய கோட்டையில் இருக்கார்.
அங்கே பிஜாப்பூர் கர்நாடகில் ஒரு பகுதியில் சுல்தான் ஒரு துலுக்க ராஜா, அந்த ராணி வந்து தளபதிகளை நிறுத்தி வச்சு, யாருடா ஆம்பளை சிவாஜியை போய் பிடிச்சிட்டு வரக்கூடிய, சிவாஜியை தோக்கடித்து வரக்கூடிய யார் அது அப்படி சவால் விட்டு, அஃப்சல் கான்கிறவன் இதோ என்னுடைய கஷ்டத்துக்குள்ளே அவனை தலையை அழுக்கி நசுக்கி எடுத்துன்னு வரேன், தூக்கின்னு வரேன். இவன் 6.25 அடி உயரம், சிவாஜி நான் 5 அடி 4.75 அடி உயரம். அப்படி கை கஷ்டத்தில் அவனை நசுக்கி எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சவால் விட்டு போனவன் 1,00,000 படையோடு வந்தான். அதுக்கு நடுவில் அவனுக்கும் நம்பிக்கை இல்லை நான் திரும்பி வருவோன்னு சிவாஜிக்கு எதிராக போகும்போது. அதனால் தன்னுடைய 60 மனைவிகளையும் வரிசையாக நிற்க வச்சு எல்லாரையும் வெட்டி கொன்னான். 59 பேரை கொன்னான். 60வது சின்ன பொண்ணு ஓடி போயிட்டா, நான் சாக விரும்பலைன்னு. துரத்தி 1 கிலோமீட்டர் வரைக்கும் துரத்தி அவளை கொன்னான். நீங்கள் பிஜாப்பூர் போனால் 59 சமாதி ஒரு இடத்துல இருக்கும் மனைவிகளோடது. ஒரு மனைவி, கடைசி மனைவியோட சமாதி தனியாக 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். அவன் வரான். வரும்போது பவானி கோவிலை இடிச்சிட்டு வரான். கிராமங்களில் மக்களை துன்புறுத்திட்டு வரான், வெட்டி குவிக்கிறான், அராஜகத்தோடு வரான். வன்முறை. சிவாஜி உள்ளே இருக்கார். பவானி கோவில் கோட்டையை இடிச்சிட்டான், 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 பவானி கோவில் இடிச்சிட்டான். சிவாஜி ஆனால் அமைதியாக இருக்கார், மௌனமாக இருக்கார். கிராமங்கள்லாம் துன்புறுத்துறான், இந்துக்களை கொல்றான். சிவாஜி மௌனமாக இருக்கார். ஹிந்து நீ யார், ஹிந்துவா கேட்டுக்கொள்கிறான். கேட்காம கொன்னாலும் அதே பதிலடி தான் கொடுக்கணும். கேட்டுக்கொன்னா அது ஒரு பெரிய விஷயமா. அவன் அப்படித்தான் அவனுடைய மதம் அதுதான் சொல்லி கொடுக்குது. அப்போ அரசாங்கம் எப்படி அமைதியாக இருக்கார்? இன்றைக்கி ஒரு போஸ்டர் போட்டிருக்கிறான், சிவாஜி நம்முடைய மோடியை வந்து கழுத்தை அறுத்து வெறும் கழுத்து இல்லாமல் முண்டமாக ஒரு படம் போட்டிருக்கிறான் காங்கிரஸ்காரன் ட்விட்டரில். இந்த சமயத்தில் சிவாஜி மேலே பெரிய ப்ரெஷர், எதிரியோடைய ப்ரெஷர் ஒரு பக்கம், கூட்டாளிகள் உள்ளே இருக்கிறவங்களே, தேசத்தை நம்ம தேசத்தை சார்ந்தவங்களே, நீ ஏன் இப்படி இருக்கிற, இந்துன்னு சொல்லுவ, இந்து சாம்ராஜ்யம்னு சொன்ன, பவானி கோயில் அடிக்கிறான், ஆனாலும் ஒன்றும் செய்யாமல் இருக்க, நம்ம மக்களெல்லாம் அராஜகம் பண்ணுறான், வன்முறை பண்ணுறான், கொல்லுறான், ஒன்றும் செய்யாமல் இருக்கிற, எல்லோரும் அவனை ஆவேசத்தை தூண்டி விட முயற்சி பண்ணுறாங்க சிவாஜியை. இவர் அமைதியாக இருக்கார். வந்துட்டான். சுற்றி அவனுடைய 1,00,000 படை கோட்டையை சுற்றி கேம்ப்பு போடுது.
சிவாஜி கிட்ட இருப்பதும் 5000 சின்ன படை, அவன்கிட்ட அவனோட வந்திருப்பது 1,00,000 படை. சிவாஜி வந்து அமைதியாக இருக்கிறார். அவர் ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. கோழை பயந்து விட்டார் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கேற்றபடி ஒரு கடிதம் கூட எழுதுகிறார். என்னப்பா என்ன பிடிக்க போய் இவ்வளோ பெரிய படையெடுத்துன்னு வந்திருக்கிற, பயமுறுத்துறீங்க அப்படின்னு கடிதாஸ் கூட எழுதுறான். அவனுக்கு பெரிய நம்பிக்கை வருது, சிவாஜியை நம்ம சரணடை வச்சிட்டோம், பயந்து போயிட்டான் பாரு, நான் ரொம்ப பயங்கரமாக யுத்தம் நடக்கும்னு எதிர்பார்த்தேன், இவ்வளோ ஈஸியாக சிவாஜியை நம்ம பிடிச்சிட்டு போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு. 3 மாதம் அந்த சுற்றி கோட்டை சுற்றி முற்றுகை. இந்த கடிதம் போகிறது. அப்போ அவன் சொல்கிறான், சரி சரணடைகிறதுக்கு தயார் பண்ணுங்க. கோட்டை உச்சி, கீழே காடில் இவனுடைய படை, நடுவில் ஒரு பெரிய மண்டபத்தை அமைச்சு இங்கே நம்ம வருவோம், நீ தனியாக வரணும், உன் கூட 10 வீரர்கள் தான் வரணும், பயமுறுத்தாதே, நான் தனியாக வருவேன், என் கூட 10 10 வீரர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செய்து அவன் வரான். இந்த கதையை கூட ஏதோ சிவாஜி அவன் கத்தி எடுத்து குத்த வந்தான், துரோகம் பண்ணான், அதனால தான் சிவாஜி கொன்னார். அதாவது ஹிந்து மனசு நாம் ஆக்கிரமாக ஒரு பெரிய ஆவேசமாக நம்ம செயல்படுவோங்கிற நம்பிக்கை நமக்கே இல்லை. நம்முடைய சரித்திர ஆளெல்லாம் எழுதுகிறான், அவன் வந்து கத்தியில் குத்த வந்தான், அதனால் அவர் வந்து வெகுண்டு எழுந்து அவனுடைய வயிற்றை கிழிச்சிட்டாருன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தெளிவாக தயாரிப்போடு போயிருக்கார் இவர். கையில் புலிநகத்தோடு போயிருக்கார். அம்மாவுக்கு போய் நமஸ்காரம் பண்ணும்போது அம்மா சொல்கிறார், ஞாபகம் வச்சுக்கோ, நம்முடைய பவானி கோயில் அடித்தவன் எல்லாம் ஞாபகம் இருக்கு, கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு போகிறார். முழு தயாரிப்போடு போகிறார். இவ்வளவு நாள் பொறுமை காத்த போது, மௌனம் காத்த போது எல்லோருக்கும் இவருடைய ஹிந்து விஷயத்திலேயே நம்ம சந்தேகம் வந்த அளவுக்கு மௌனம் காத்தார். ஆனால் தயாரிப்போடு போகிறார். அவனும் நம்பிக்கையோடு வரான். அந்த மண்டபத்தில் சந்திக்கிறாங்க. ரத்தனமும் வைரமும் ஜொலிக்கிறது அந்த மண்டபத்தில். இதெல்லாம் நம்ம கொள்ளையெடுத்து எடுத்துன்னு போகலான்னு திட்டமிடுறான். சிவாஜி எதிராக வராரு. வந்து நேராக கட்டி பிடிக்கும்போது அவனுடைய வயிற்றை தான் கட்டி பிடிக்க முடியும். இவர் குள்ளம், அவன் உயரமானவன். வயிற்றை கட்டி பிடிக்கும் பொழுதே வயிற்றை கிழிக்கிறார் தன்னுடைய தங்க புலிநகத்தால். அந்த புலிநகம் கூட படமெல்லாம் இப்போ சமீபத்தில் வந்தது. கிழிக்கிற வயிறு. அவன் உடனே ஐயோ துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கத்தி எடுக்கிறான். இவர் கவச்சம் போட்டுட்டு வந்திருக்காரு.
கிழித்தார் வயிறை. அஃப்சல் கான் செத்தான். நரசிம்மன் கையில் ஹிரண்யகசிபு செத்தா மாதிரி. இவர் மேலே போயிட்டு பீரங்கி வெடிக்கிறாரு. இந்த மரங்கள் எல்லாம் இவெல்லாம் அந்த பிஜாப்பூருடைய சேனை படைத்த வீரர்கள் எல்லாம் இனி நமக்கு போர் இல்லை, நம்மெல்லாம் செத்து போயிடுவோம்னு நினச்சோம், ஆனால் உயிரோடு திரும்பி போயிடலாம், சிவாஜி சரணடைஞ்சிட்டான் அப்படின்னு எல்லாம் குடிச்சிட்டு அரைபோதையில் இருந்தாங்க. இவருடைய 5000 படை அந்த காடு முழுக்க மரங்களில் அங்கங்கே எங்கெங்கே இருந்தாங்க. இந்த பீரங்கி சத்தம் கேட்ட உடனே கீழே குதித்து வெட்டி வெள்ளரிக்காய் வெட்டுற மாதிரி வெட்டி குவிச்சாங்க. 1,00,000 படை, சில 8-10,000 பேர் தான் உயிரோடு திரும்பி போனான். ஐயோ யா அல்லா யா அல்லான்னு 4 திசையில ஓடி அருமையான ஒரு சம்பவம் சிவாஜியோட வாழ்க்கையில். அரசாங்கம் வந்து ஆவேசத்தில் போர் தொடுக்க முடியாது. மக்களெல்லாம் தூண்டி விடுறான்னு சொல்லிட்டு போர் தொடுக்க முடியாது. பத்திரிகையிலெல்லாம் மோதியை கிண்டல் அடிக்கிறான்னு சொல்லிட்டு போர் தொடுக்க முடியாது. டிவி சேனலில் ஆவேசமாக காங்கிரஸ் தலைவர்கள் பேசுகிறாங்க, எங்களுக்கு சொல்லுங்கள், என்ன திட்டம்னு சொல்லுங்கள் அப்படின்னு தூண்டி விடுறாங்க. அதுக்காக இவங்க வந்து அவர் போர் தொடுக்க முடியாது. போர் தொடுக்க என்ன தேவையோ என்ன ஏற்பாடோ அதெல்லாம் கூலாக நடக்குது. முதல்ல பொருளாதார போர், நதிகளை தடை போட்டு நதி தண்ணி போகாமல் செத்து போவான் அடுத்த 2 மாதம் வெயில் காலத்தில். அடுத்தது வயிற்றில் அடிக்கிற போர், வியாபாரம் நிறுத்தி. போன தடவை 71 போரில் கராச்சி நகரம் பத்தி எரிந்தது, பல மாதங்கள் தீ இருந்தது. பெரிய பொருளாதார அடி பாகிஸ்தானுக்கு. கப்பல் தயாராக இருக்குது. படைத்தளபதியோட பேச்சு, ஸ்ட்ராட்டஜி என்ன செய்யணும் தனிப்பட்ட முறையில் பிரதம மந்திரி படைத்தளபதி, பிரதம மந்திரி வாயுசேனையோட தலைவன், பிரதம மந்திரி கப்பற்படையோட தலைவன், அஜித் தோவால் பிரதம மந்திரி, தனித்தனியாக. இது உடனே வெளியில் வந்து ப்ரெஸ்ஸில் கூப்பிட்டு கான்ஃபரன்ஸ் நடத்தி அதை செய்ய முடிவாயிருக்கு, இப்படி முடிவாயிருக்கு, இந்த பைத்தியக்காரத்தனம்லாம் செய்யக்கூடிய அரசாங்கம் இல்லை இது. எதிராளியை அவன் எதிர்பார்க்காத நேரத்தில் இனி பிரச்சனை இல்லைன்னு அவன் நினைக்கும் போது அடித்து நொறுக்கணும். இந்த பக்கத்துலேருந்து நம்முடைய ரெகுலர் படை அந்த ஆப்கானிஸ்தான் சைட்லேருந்து தாக்குதலுக்கான ஏற்பாடு நடந்துட்டுருக்கும். அதுக்கான முஸ்தீவெல்லாம் முன்னாலேயே செய்து வச்சிருக்கு.
உள்ளூரில் கலகம், 5000 பேர் நேற்று படையை விட்டு விலகிட்டாங்கன்னு செய்தி. பாகிஸ்தான் படையிலேருந்து சண்டைக்கு போக மாட்டோம். மந்திரிகளும் பெரிய பெரிய இராணுவ அதிகாரிகளும் தன் குடும்பத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டுருக்கிறான், பாதுகாப்பாக இருக்கட்டும். படைத்தளபதி எங்கேயோ சுரங்கத்துக்குள்ளே போய் ஒழிஞ்சிட்ருக்கிறான், காணும் 3 நாளாக. அதனால் நமக்கு இந்த சிவாஜி சொல்லக்கூடிய இந்த பாடம் மிக அருமையான ஒரு பாடம். மோடி வந்து அதை கடைப்பிடிக்கிறார். இவங்க தூண்டி விடுவதனால ஆவேசமடைந்து அவர் செயல். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நம்முடைய அரசாங்கம் IMFல பாகிஸ்தானுக்கு கொடுக்குற நிதி வந்து பயங்கரவாதத்துக்கு உபயோகமானது, அதை தடுக்கணும், அந்த நிதியை கொடுக்கக்கூடாது, ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லி அப்ளிகேஷன் போட்டிருக்கு. அதே போல் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கில் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தொகை கொடுப்பதாக இருந்தது, அங்கேயும் போய் அப்ளிகேஷன் போட்டு அதை தடுத்து நிற்கிறதுக்கான ஏற்பாடு நடக்குது. எல்லா திசையிலையும் பிடித்து அடிக்கணும், ரொம்ப அழகாக அமைதியாக. அதே சமயத்தில் அங்கே யுத்தம் நடந்தால் சாதாரண இங்கே வாழ்க்கையில் பெரிய பாதிப்பு ஏற்படாமல் அதற்கு தேவையான ஏற்பாடுகள், மக்கள் மத்தியில் பீதி ஏற்படாமல், உள்நாட்டு கலகம் வந்தால் அதை அடக்கிறதுக்கு தேவையான வார்த்தை, பொருளாதார ரீதியாக பெரிய ஒரு பாதிப்பு இல்லாமல், அது மாதிரி உள்ளே வந்து அரசாங்கத்துடைய பல வேலைகளும் நடக்கணும். வெறும் யுத்தம்னு சொல்லி எல்லாத்தையும் மற்ற எல்லாம் அழிந்து போக அல்லது பாதிக்கப்பட அது அரசாங்கம் அனுமதிக்கக்கூடாது. போர் மட்டுமே அரசாங்க வேலை இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட், மிலிட்ரிக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாரு, நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் கூட கூட்டங்கள் நடக்கிறது, ரொம்ப அழகாக அமைதியாக வேலை நடக்குது. பொறுமையை காக்கணும். எத்தனை நாள், எப்போ போர் ஆரம்பிக்கும், எந்த வகையில் நசுக்கப்படும் பாகிஸ்தான், பாகிஸ்தான் இல்லாமல் போகும், 2-3 தேசங்களாக பிரிந்து வர, அது ஒரே கட்டத்தில் நடக்குமா, 2-3 கட்டத்தில் நடக்குமா? அதெல்லாம் நம்ம அளவில் நாம் முடிவெடுக்க முடியாது. நாம் அரசாங்கத்தை தூண்டிவிட்டு ஆவேசமாக நம்முடைய ரூமில் உட்காந்துட்டு வீடியோ போடுறேன்னு சொல்லி நம்ம செய்ய நமக்கு உரிமை இல்லை. அரசாங்கம் செய்யும், நமக்கு நம்பிக்கை இருக்குது. நம்முடைய முன்னோர் சிவாஜி வந்து இதற்கு சிறப்பான ஒரு வழிகாட்டி இந்த விஷயத்தில். அற்புதமான விஷயம், அப்சல் கானை கொன்ன விஷயம் நடக்கும், பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.